Supreme Court ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. N C R, National Capital Region, Delhi அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிற தெருநாய்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி ஒரு ஷெல்டரில் தங்க வச்சு பராமரிக்கணும். இப்போ இந்த ரீலொகேஷன் அண்ட் ஷெல்டரிங் இது வந்து பாதிப்பா இல்லை இது சரியான அப்ரோச்சா? இதை பற்றி இன்றைக்கி அறிவியல் பூர்வமான உண்மைகளோட எமோஷன்ஸை புறந்தள்ளி வச்சுட்டு ஒரு ஃபேக்சுவல் ரிப்போர்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து சர்டிஃபைட் டாக் ட்ரெயினர். நான் பேசிக்கலி ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், பட் dog training என்னுடைய பேஷன். இந்தியா மாதிரி வெப்பமான நாடுகளில் சானிடேஷன் இன்னும் முழு அளவில் வளர்ச்சி அடையலை. குப்பை கூளங்கள், ட்ரைனேஜ் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே அதிகம். இதனால் இதனால் எலிகள், காகங்கள், வௌவால்கள் இதோட பெருக்கம் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். இதோட பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது யார்? தெருநாய்கள். தெருநாய்கள் எல்லாத்தையும் எங்கள் தெருவிலேருந்து எடுத்துறீங்கன்னு வச்சுக்குவோம். எலிகளோட பெருக்கம் அன்கண்ட்ரோலில் போகும். எலிகளோட பெருக்கம் அதிகமானால் லெப்டோஸ்பைரோசிஸ், பிளேக், அப்புறம் கிராப் டேமேஜ், தாவரங்கள், விளைநிலங்களில் வர்ற பாதிப்புகள் இன்னும் அதிகமாகும். அதனால் தெருநாய்களுக்கு கண்டிப்பாக ஈக்கலாஜிக்கல் பேலன்ஸில் இந்தியாவில் மட்டுமாவது ஒரு பெரிய ரோல் இருக்குது. அடுத்தது ரேபீஸ், ஹெல்த் கன்சர்ன்ஸ், அப்புறம் காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ். ரேபீஸ் கட்டாயமாக ஒரு பெரிய கன்சர்ன், ஒரு பெரிய ஹெல்த் கன்சர்ன் தான். நாய்களுக்கு வேக்சின் போடாமல் இருக்கிறது தான் அதுக்கு காரணமே தவிர நாய்கள் இதுக்கு நேரடியான காரணம் கிடையாது. W H O, World Health Organization சொன்ன சஜஷன் இதுக்கு எல்லா டாக்ஸுக்கும் ரேபீஸ் வேக்சினேஷன் ப்ராப்பராக போடப்படணும். இதுக்கான செலவு எழுபதுலேருந்து நூற்றம்பது ரூபா ஒரு நாய்க்கு. ஸ்டெரிலைசேஷன் நாலாயிரம் ரூபா வரைக்குள்ள செலவாகலாம். ஸ்டெரிலைசேஷன் ஒன் டைம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு டாகை ஷெல்டரில் வச்சு பார்க்குறதுக்கு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும். அது எத்தனை வருஷம் அந்த டாக் வாழுதோ அதை பொறுத்து. அது போக நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஸ்டெரிலைசேஷனும் வேக்சினேஷனும் நீங்கள் ஷெல்டருக்கு கூப்பிட்டு போனால் பண்ண போகிறீங்க. Microchipping, vaccination, tracking collars, sterilisation, இந்த நாலு தான் எஃபெக்டிவான மெத்தட் அப்படின்னு சொல்லி WHO சொல்லியிருக்கு. இந்த முறையை பின்பற்றி தான் மேலை நாடுகள் ரேபீஸ் ஃப்ரீயாகவே மாறுச்சு. ரேபீஸை வந்து எராடிகேட் பண்ணுறதுக்கு வேக்சினேஷன் தான். நீங்கள் shelter பண்ணுறதுனால இதுக்காகிற செலவு முப்பதுலேருந்து ஐம்பது மடங்கு அதிகம். மூன்றாவது விஷயம், human dog conflicts. Dog attack, நாய் கடிக்கிறது, ஹியூமன்ஸை கடிக்கிறது. இது எதனால் நடக்குது அப்படின்னா நாய்களை பற்றி ஒரு புரிதல் இல்லாதது, அதை ப்ரொவோக் பண்ணுறது, அந்த டாக்ஸை டீஸ் பண்ணுறது, அந்த டாக்ஸை வந்து கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் காரணம். இந்த காரணங்களால தான் அட்டாக் நடக்குது. இல்லை தெருநாய்கள் கூட நீங்கள் ஆல்ரெடி வாழ்ந்துட்டுருக்கீங்களா? தெருநாய்களை நீங்கள் டெய்லி கடந்து போகிறீங்களா?
அப்படி பண்ணுறவங்க இந்த மூணு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸ்கிட்ட ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸை டச் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத டாக்ஸுக்கிட்ட பேச ட்ரை பண்ணக்கூடாது. என்ன பண்ணுற, அது பண்ணுறேன்னு முன்னாடி என்ன சத்தம் போடுறது, ஒரு ட்ரமாட்டிக்கான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. சும்மா பார்க்கும்போது ஓடுறது, அப்புறம் நின்று ஏய் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது, இல்லைன்னா கல்லை விட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம் ப்ரொவொகேஷன் அல்லது காயப்படுத்துறது. அந்த நாயை தூண்டுறது, சத்தம் போட்டோ இல்லை கல்லை விட்டு எறிஞ்சோ இல்லை தண்ணி எடுத்து ஊற்றியோ விரட்டி அதை நோக்கி போகிறது, இந்த மாதிரி அந்த டாகை வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ். அப்புறம் நாயை காயப்படுத்துறது. ஒரு தடவை காயம் பட்டுருச்சு, நீங்கள் கல் அடித்தோ அந்த டாகை நீங்கள் ஏதோ குச்சி வச்சு அடித்ததுக்கு ஏதோ காயம் பட்டுருச்சு அப்படின்னா அடுத்தது வந்தாங்கனாலே அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவங்கள போய் அட்டாக் பண்ணும். அது அதனால் இதில் சமூக பொறுப்பு தான் அதிகம். நாய் கடிக்கிறதுக்கு காரணம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஹியூமன் எரர், மனுஷனோட தப்பு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேஃப் ஃபீடிங் ப்ராக்டிஸ் இல்லாமல் இருக்கிறது. சேஃப் ஃபீடிங் ப்ராக்டிஸ்னால் என்னது? இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு நாயை நான் பார்க்குறேன். அந்த நாய் ரொம்ப நாளாக அங்கே சுற்றுது, அங்கேயே இருக்குது. நான் பார்க்குறேன், அந்த டாக் என்னை பார்க்குது. நானாக டேக்கன் ஃபார் கிராண்டடாக என்ன பண்ணுறது? சாப்பாடு போடுறது ஓகே. நீங்கள் சாப்பாடு போட்டு போடும்போது அது சாப்பிடும்போது அதை போய் தொடுறது. உங்களுக்கு அந்த நாயை பற்றி தெரியுமா? தெரியாது. இல்லைன்னா சின்ன குழந்தைங்க வந்து தெரியாமல் அந்த நாயை நோக்கி ஓடுறது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அந்த டாகோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே குழந்தைங்க பார்த்த உடனே சந்தோஷப்படும். இப்போ நீங்கள் ஒரு சினாரியோவை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ ரோட்டில் நடந்து போகிறீங்க, திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து நின்று இப்படியே உங்களோட கண்ணோட கண்ணு இப்படி நின்று பார்த்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு யாருன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு உயரமாக உங்களோட ரெண்டு மடங்கு உயரமான ஒரு ஆள்னு வச்சுக்கலாம், பார்த்துட்டே இருக்காங்க அப்படி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு வந்து என்ன இன்டிமிடேட்டிங்னு சொல்லுவோம் அதை. எதுக்கு உங்களை பார்க்குறாங்க, பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும். கொஞ்சம் சின்ன வயசில் இருக்கவங்களா இருந்தாங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு பயம் வரும். நாய்க்கு அஞ்சறிவு, அதுக்கு என்ன தெரியும்? நம்மளுடைய ஸ்பேஸை இன்வைட் பண்ணி நம்ம ஸ்பேஸுக்குள்ளே ஒருத்தர் வந்து நம்மளை த்ரெட்டன் பண்ணுறாங்க. எனக்கு இருக்க ஒரே டிஃபென்ஸ் என்ன? பல்லு மட்டும்தான். மனுஷங்கிட்ட கத்தி இருக்குது, கம்பு இருக்குது, பெல்ட் இருக்குது, துப்பாக்கி இருக்குது, என்னமோ இருக்குது. இல்லைன்னா திரும்பி ஓடலாம், நாயும் ஓடலாம். கார்னர் பட்ட பண்ணப்பட்ட டாக் என்ன பண்ணும்? ஒரு ஒரு சந்து மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு டாக் அங்கே நின்றுட்டுருக்கு அப்படின்னா அந்த டாக் நம்மளை பார்த்து பயப்படுது பயப்படுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அதை இன்னும் டீஸ் பண்ணுறது. எத்தனையோ விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன், வீடியோலேயும் நீங்கள் பார்த்துருக்கலாம். நிறைய வீடியோஸ் அது மாதிரி வந்திருக்கு. ஒரு டாக் ஒரு கார்னர் பண்ணி புஷ் பண்ணி நிற்க வச்சுட்டு ஒரு ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண வச்சுட்டு அதோட பயத்தை பார்த்து ரசிக்கிறது, அதை கொண்டாடுறது, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இதுவும் ஒரு அப்யூஸ். டாக்ஸை வந்து நம்ம முதல்ல பாதர் பண்ணக்கூடாது. சாப்பாடு போடுறவங்க கூட சாப்பாடு போட்டு அது சாப்பிடுதா, நம்ம அதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருக்கலாம். நமக்கு நல்லா தெரிஞ்ச டாகாக நீங்கள் எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, அதை ப்ராப்பராக செய்யணும். அதை ப்ராப்பராக செய்கிறது தனியாக ஒரு வீடியோவே பண்ணலாம். எப்படி ஒரு டாக் அடாப்ட் பண்ணி எப்படி நீங்கள் அந்த டாக் கூட உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வச்சுக்கணும், அதை வர்ற வீடியோக்களில் கட்டாயமாக பார்க்கலாம். அதில் கஷ்டம் இருக்கவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன். டாக்ஸை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய அவேர்னஸை வளர்த்துக்கணும்.
இதெல்லாம் தான் முக்கியமான விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது. டாக்ஸை ரீலோகேட் பண்ணி போய் ஒரு பெரிய மாஸ் ஷெல்டரிங் பண்ணுறதுனால மட்டும் இது சக்ஸஸ் ஆகாது அப்படின்றதுக்கான சில காரணங்கள் இருக்குது. Shelter நீங்கள் இதெல்லாம் எடுத்து பண்ணிடுறீங்க. இர்ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப்னு ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு காரணத்துக்காக நாயை வாங்குறது, அது என்ன ஏதுன்னு தெரியாமல் ஆசைக்கு வாங்கிக்கிறது, டிவியை பார்த்து, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சுருக்காங்க, இல்லை என்னுடைய பெருமைக்கு தற்பெருமைக்காக நான் வாங்குகிறேன், என்கிட்ட காசு இருக்குன்றதுனால நான் வாங்குகிறேன், என் குழந்தை கட்டிச்சதுனால வாங்குகிறேன், இப்படி அர்த்தமே இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த பொறுப்பையும் நீங்கள் தட்டி கழிச்சிட்டு கொண்டு போய் பக்கத்து ஊரில் விடுறது, இல்லைன்னா வெளியூரில் காட்டுக்குள்ளே எங்கேயோ போய் செவ இது மரத்தோடு கட்டி வச்சுட்டு வர்றது, இல்லைன்னா சிம்பிளாக ரோட்டில் துரத்தி விட்டுறது, இல்லைன்னா பொறுப்பு இல்லாத இன்னொரு ஆள்கிட்ட நாயை தள்ளி விடுறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணிவிட்டு அந்த டாக் கடைசியில் தெருவில் வந்து நிற்க போகுது. அது தெரு நாய்களோடு சேர்ந்து கலக்க போகுது. அந்த டாக்கு வந்து வெளியில் எதுவுமே தெரியாது. அப்போ என்ன ஆகும், அந்த டாக்கு ஒரு அன்சர்டனிட்டி, பயம் எல்லாமே சேர்ந்து வரும். இப்போ இந்த நாய்களை தெரு நாய்கள் எல்லாத்தையும் கொண்டு ரீஷெல்டர் பண்ணிடுறீங்க. நம்ம அந்த இர்ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஸ் இருக்காங்களே, இப்போ நான் சொன்ன கேட்டகரியில் வர்றவங்க, அவங்க நாய்கள் வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது, கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கம்மியான அளவில் ஆரம்பிக்கும். அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே எத்தனை ஸ்ட்ரே டாக்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க தெரியுமா? முதல்ல தெருவில் வளர்ந்து பிறந்து வளர்ந்த நாய்களை பார்த்தீங்க. இப்போ நீங்கள் ஆட்கள் வெளியில் அனுப்பி விட்றதுனால, வெளியில் துரத்தி விட்றதுனால அதில் ஒரு மேலோ ஃபீமேலோ அது வந்து சேர்ந்து குட்டி போட்டுச்சுன்னா, அதுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு பத்து பேர் குட்டி போட்டுதுன்னு வச்சுக்கோம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஊரில், இப்போ சென்னை மாதிரி ஒரு ஊர் எடுத்துக்கலாம், டெல்லி மாதிரி ஒரு ஊர் எடுத்துக்கலாம், ஒரு ஏரியாவில் ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்க நாயை வெளியில் விட மாட்டாங்க. அது நிற்க போகிறதில்ல, அது கட்டாயமாக நிற்க போகிறது கிடையாது. அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு நாய்கள் இல்லாட்டாலும் இதில் ஒரு கால்வாசி பாப்புலேஷன் நீங்கள் எட்டிடுவீங்க. அப்புறம் பேக்யார்ட் ப்ரீடிங். ப்ரீடர்னால் ப்ரீடிங்னா என்னன்னு தெரியாதவங்க ப்ரீட் பண்ணுறது, ப்ரீடிங்கை பற்றி எந்த ஐடியாவும் இல்லாமல் முப்பது நாளில் குட்டியை விற்கிறேங்கிறது, நாற்பது நாளில் குட்டியை விற்கிறேங்கிறது. நீங்கள் ப்ரீடிங் பண்ண ஒரு டாக் ப்ரீடர்கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி கேளுங்க, எத்தனை நாள் நாயை கொடுப்பீங்கன்னு. எத்தனை பேர் ஐஜியில் இன்டர் இன்ஸ்டாகிராம்லேயும் எத்தனை பேர் யூடியூப்லேயும் தைரியமாக வந்து நின்று நாற்பது நாள் ஆகுது குட்டி, நீங்கள் நாளைக்கே வந்து எடுத்துக்கலாம், இந்த மாதிரி குட்டி இந்த கலரில் கிடைக்காது, இந்த ஏரியாவில் நான் மட்டும்தான் அந்த குட்டி வச்சுருக்கேன்னு. ப்ரீடிங்க்கு என்ன ரெகுலேஷன் வச்சுருக்கீங்க இது வரைக்கும்? ப்ரீடிங்கை பற்றி எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் கவலைப்பட்டிருக்கு? ப்ரீடிங்கை பற்றி எந்த என்ஜிஓஸ் கவலைப்பட்டிருக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? அறுபது ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாள் முன்னாடி கூட நாயை நம்ம ரீலொகேட் பண்ணி கொண்டு வரக்கூடாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கேளுங்க. ப்ரீடர் ப்ரீடிங்க்கு ஒரு ரெகுலேஷன் கொண்டு வாங்க. ஏன் ஐம்பத்தாறு நாள் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன்? ஐம்பத்தாறு நாள் தான் மினிமம். நாலு வாரத்துலேருந்து எட்டு வாரம் வரைக்கும் அந்த நாய்க்குட்டிகள் வந்து அம்மாக்கிட்ட கடித்து பார்க்கும், அதோட காதை கடிக்கும், அதோட கண்ணை கடிக்க போகும், அதை கையை காலை வச்சு முகத்தில் அடித்து பார்க்கும். அப்போ மதர் அதை கரெக்ட் பண்ணும், கவ்வி தள்ளி விடும். குட்டிகள்கிட்ட அதோடைய இதை காமிக்கும். அது கூட பிறந்த நாய்க்குட்டிகள்கிட்ட அது கூட விளையாண்டு எல்லாமே பண்ணும். அந்த டாக் அந்த அடுத்த ஃபோர் வீக்ஸ், நாலு வாரத்துலேருந்து எட்டு வாரம் அதுக்குள்ளே அது சோஷியலைஸ், உள்ளே முதல்ல வீட்டில் சோஷியலைஸ் ஆகணும்.
நம்ம வீட்டில் பிறந்த குழந்தைங்களே வந்து பே பெற்றவங்கக்கிட்டையும் கூட இருக்க சொந்தக்காரவங்க இவங்ககிட்டலாம் பழக பழக தான் வெளியில் என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அவங்க நிம்மதியாக இருக்க முடியும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே குழந்தைய கொண்டு போய் நீங்கள் எங்கேயாவது தனியாக விட்டுட்டீங்க, ஏதோ ஒரு ஹாஸ்டலில் கொண்டு போய் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், குழந்தைக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நாய்க்கு இருக்கும். தாயிட்டையும் குட்டிகள்கிட்ட இருந்து கூட பிறந்த குட்டிகள்கிட்ட இருந்தையும் எட்டு வாரத்துக்கு முன்னாடி யாராவது நாயை விற்கணும்னு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்கள கடுமையாக வார்ன் பண்ணுங்க. கவர்மெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வரணும். நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன். டாகை பற்றின ஒரு பப்பியை பற்றி விற்கிற விளம்பரம் வந்தாலும் சரி, this puppy should not be rehomed until அப்படின்னு போட்டு ஒரு டேட் போட்டிருப்பாங்க. கரெக்டாக அதுக்கு அறுபது நாளைக்கு முன்னாடி பப்பி பிறந்திருக்கும். நான் சொல்கிறது ஐம்பத்தாறு நாள், எட்டு வாரம். அதுக்கு முன்னாடி விற்கிறது இல்லீகல். அப்படி விற்றா நீங்கள் அவங்க மேலே கேஸே போடலாம். ஏன் இந்த பேசிக்கான விஷயம் கூட யாருக்குமே தெரிய மாட்டேங்குது? தெரியாமல் இருக்கவங்க ப்ரீட் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா அது இல்லீகல் க்ரைம். இதை முதல்ல ரெகுலேட் பண்ணுங்கள். நீங்கள் நாலு வாரத்தில் நாய்க்குட்டி தூக்கி கொண்டு வந்து, இப்போ நீங்கள் ஒரு பத்து நாய்க்குட்டி பிறக்குது, பத்து நாய்க்குட்டியும் கொண்டு போய் நீங்கள் வெளியில் ஒவ்வொரு வீட்டில் கொடுக்குறீங்க. பத்து பேர் கஷ்டப்படுவாங்க, பத்து நாய் கஷ்டப்படும். அதில் ரெண்டு பேர் நாயை அபேண்டன் பண்ணுவாங்க கண்டிப்பாக, என்னால் வளர்க்க முடியலன்னு சொல்லி. அந்த பிரச்சனை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தெருநாய்கள் கூடுறதுக்கு இன்டெரக்டாக இதுவும் ஒரு காரணம். முடிஞ்சால் முதல்ல இது சரி பண்ணுங்கள். வாங்குறவங்க யாரும் ஈவிரக்கம் பார்க்காம நாய் க்யூட்டாக இருக்குது பரவாயில்ல ஒரு பத்து நாள் முன்னாடி என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் வளர்க்காதீங்க. தப்பாக உங்களை வச்சு மேலே வச்சுக்கிட்டு அஞ்சறி உள்ள ஜீவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறது முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். அது வந்தால் கடிக்குது, நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்குது, நான் நோ சொல்கிறேன்னு கேட்க மாட்டேங்குது, அதுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியுமா? மனுஷனுக்கே பிறக்கிற மனுஷனுக்கே வந்து தாய் தகப்பன் என்ன பேசுகிறாங்களோ அந்த லாங்குவேஜை வச்சு ப மண்டையில் ஏற்றிக்கிறதுக்கு அதுக்கே ரெண்டு மூணு வருஷம் ஆகும். நான் நோ சொல்கிறேன் உட்கார மாட்டேங்குது, நான் எஸ் சொல்கிறேன் ஒத்துக்க மாட்டேங்குது, நான் சிட்டுன்னு சொல்கிறேன் உட்கார மாட்டேங்குது. நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு கற்றுக்கிட்டு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா தான் எதுவுமே நடக்கும். டாக் உங்களுக்கு அடாப்ட் ஆகும்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு டாக் அடாப்ட் ஆகும்னு நினச்சிட்டு யாருமே டாக் வாங்காதீங்க. டாகை என்னால் அடாப்ட் பண்ணிக்க முடியும், டாகை வந்து நான் கொண்டு வர முடியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அது என் கூட நல்லா வாழ்கிறதுக்கு நானும் அந்த டாகை வந்து யூ யூஸ்ஃபுல்லாகவும் அதை வந்து ஒரு ஹாப்பியாகவும் வச்சுக்கிறதுக்கு என்னால் முடியும்னா மட்டும் டாக் வாங்குங்க. இல்லைன்னா எதுக்கு டாக் வாங்குறீங்க? அப்புறம் கொண்டு வந்து தெருவில் விட்டுருவீங்க. அப்புறமா வந்து வெளியில் இருக்கவங்கெல்லாம் டாக் லவர்ஸ்லாம் வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு என்ன தெரியும், நாய் கடிக்குது, நாய் இது பண்ணுது. நாயை வெளியில் விட்றவங்கள பிடிங்க, விற்கிற தப்பு பண்ணுற ப்ரீடர்ஸை பிடிங்க, அப்புறமா வாங்க டாக் லவர்ஸ்கிட்ட. பாட்டம் லைன், ப்ரீடர்ஸோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, ஓனர்ஸோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, இது ரெண்டுமே பொதுமக்கள் தான். இது யாரும் கவர்மெண்ட் கிடையாது, இதில் யாரும் சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது. இது இங்கேருந்து ஆரம்பிக்குது. இப்போ ஷெல்டர்ஸில் கொண்டு போய் இவங்க வைக்கிறதுனால ஷெல்டர்ஸில் எல்லாமே சரியாக நடந்துட்டு போதா? இது ஷெல்டர்ஸில் வந்து க்ரூயல்ட்டி, அனிமல் க்ரூயல்ட்டி எல்லாத்தையுமே தடுக்க முடியும்னு உங்களால் கேரண்டி கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள். ஏன்னா என்ஜிஓஸ் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, நான் பத்து நாய் கஷ்டப்படுது அப்படின்னா பணம் இருக்கவங்களோ பணம் இல்லாதவங்களோ மனசு இருக்கவங்க எப்படியாவது ஒரு வகையில் ஏதோ ஒன்று பண்ணி ஒரு சின்ன இடத்த வச்சு ஒரு நாலஞ்சு நாயாவது எடுத்து கொண்டு வந்து வளர்க்குறாங்க. இதே தானே அதுவும் ரீஷெல்டரிங், அது தானே. தெருவில் இருக்க நாயை கொண்டு வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சு நம்ம அதை காப்பாற்றி சாப்பாடு போட்டு அதை பராமரிக்கிறது, இதே தானே கவர்மெண்ட்டும் பண்ண போகுது. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் வந்து சரியாக பண்ணுன்ற நம்பிக்கை யாருக்குமே கிடையாது. பிரச்சனை அங்கேருந்து ஆரம்பிக்குது. Supreme Court order pass ஆகி கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிடுது. Supreme Court அதை ட்ராக் பண்ண போதா? அன்லெஸ் அதர்வைஸ் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணுற வரைக்கும் இது ஒரு பிரச்சனையாக வரப்போதா? கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை நாய்களோட உயிர் போகுன்ற பயம்தான் மக்களுக்கு இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நாய் கடிச்சா தான் தெரியும், ஏன் டாக் லவர்ஸ்ன்ற பேரில் ஏன் இப்படி இப்படி ஒரு அட்ராசிட்டி பண்ணுறீங்க, மனுஷனுக்கு சாப்பாடு போடவே இங்கே எதுவும் இல்லை. அதாங்க பிரச்சனையே, மனுஷனோட பிரச்சனையே. மனுஷன் மாதிரி செல்ஃபிஷான ஜென்மங்கள் ஜென்மம் வந்து எதுவுமே உலகத்தில் கிடையாது. எனக்கு சாப்பிட வேணும், எனக்கு வேணும், நான் டிவி பார்க்கணும், நான் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், யார் குடி கெட்டாலும் பரவாயில்ல. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. பெரிய அறிஞர்கள்லேருந்து நம்ம நிறைய பேர் இந்த இந்த வார்த்தை வாசகத்தை சொல்லியிருக்காங்க. மிருகங்கள் இல்லாமல் மனுஷனால் வாழவே முடியாது, பூமியை இயங்காது. தெருநாய்கள் இல்லாமல் இயங்கும், நான் ஒத்துக்கிறேன். தெருநாய் உடனே நீங்கள் எல்லோரும் என்ன கமெண்ட்டில் கேட்பீங்க, தெருநாய்கள் இல்லாமல் இப்போ வந்து உங்கள் நாட்டிலலாம் தெருநாய், நீங்கள் வாழ்கிற நாட்டிலலாம் தெருநாயே கிடையாதுன்றீங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் பண்ணி அதை பண்ணாங்க. எப்படி ப்ரொசீஜர் பண்ணாங்க? தெருவில் நீங்கள் முதல்ல நாயை விடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ப்ரீடிங் மூலமாக மட்டும்தான் நாய் வரும். எந்த ப்ரீடு இங்கே வெளிநாட்டில் அழிஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். நான் வெளிநாடு பெருமையாக பேசலை. எந்த ப்ரீடு நேட்டிவ் ப்ரீட்ஸு இப்போ இருக்கிற மாடர்ன் டைமில் வெளிநாட்டில் நாய் இனங்கள் ஏதாவது அழிஞ்சிருக்குன்னு ஒன்று சொல்லுங்கள். நம்ம ஊரில் எத்தனை விதமான காளைகள் இருந்துச்சு, எத்தனை விதமான காளை மாடு இருந்துச்சு, எத்தனை விதமான கோழி இருந்துச்சு, அதெல்லாம் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? நீங்கள் எந்த நம்பிக்கையில் நாட்டு நாய் ப்ரீடோட ப்ரீடை வந்து நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நாட்டு நாயோட அருமை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அழகான இருக்க நாய்கள் வேணும், பலமாக இருக்க நாய் வேணும், வித்தியாசமான கலரில் இருக்க நாய் வேணும். நாட்டு நாயோட புத்தி கூர்மையும் நாட்டு நாயோட மெயின்டெனன்ஸ் எவ்வளோ கம்மின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? முப்பது நா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாட்டு இனங்கள், கோழி இனங்கள் எத்தனை வந்து இருக்குன்றதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரியான அனிமல் ரெஸ்கியூ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ராப்பராக எந்த கவர்மெண்ட்டோட டைமில் கரெக்டாக நடந்திருக்குன்னு ஒருத்தர் சொல்லுங்கள். விலங்குகளை வேட்டையாடக்கூடாதுன்ற சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கே பெரிய கஷ்டப்பட்டாங்க. மானை வேட்டையாடக்கூடாது, புலியை வேட்டையாடக்கூடாது, மயிலை வேட்டையாடக்கூடாதுன்னு எத்தனை பேர் கேட்டாங்க? எத்தனை பேர் அதனால் ஜெயிலுக்கு போனாங்க அதை மிஸ்யூஸ் பண்ணி? இதில் மிஸ்யூஸ் நடக்காதுன்னு என்ன இருக்குது? எந்த கேரண்டி நீங்கள் ஒரு ப்ரீடை காப்பாற்றுன்னு கொடுக்க போகிறீங்க? ஆமாம், நாய்களும் integral part of human life தான். இந்த பூமி வந்து நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இப்போ ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், மேலை நாடுகள்லாம் நாய் இல்லைன்னு. நாய் இல்லை, மேலை நாடுகளில் இல்லை. ஏன் இல்லை? முதல்ல இருந்தே அது ரெகுலேட்டடாக இருந்துச்சு. நம்மளை மாதிரி எவனும் வந்து எல்லாருமே நாயை கொண்டு போய் ரோட்டில் விட்டு துரத்தி விடல. இங்கேயும் துரத்தி விடுறாங்க. ஆனால் அதுக்கு சட்டங்கள் கடுமையாக இருக்குது. இப்போ நான் ரோட்டில் ஒரு நாயை பார்க்குறேன், பக்கத்தில் ஓனர் இல்லை, அந்த நாய் மட்டும் சுற்றி சுற்றி வருது.
நான் உடனே அனிமல் கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணுவேன். அனிமல் கண்ட்ரோல் எந்த ஏரியா என்னன்னு கேட்டு அங்கே வந்து அந்த டாகை தூக்கிட்டு போயிடுவாங்க. நேராக போய் வெட்டினரியன்ட்ட போவாங்க, மைக்ரோ சிப்பை செக் பண்ணுவாங்க, அதில் ஓனரோட அட்ரஸ் இதெல்லாம் வரும். அப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணுவாங்க, அவங்க ஏன் நாயை விட்டாங்க வெளியில் விட்டாங்கன்னு. அவங்க இர்ரெஸ்பான்சிபிளாக பண்ணாங்க இல்லை தெரியாமல் நாய் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுச்சுன்னா நாயை கொண்டு போய் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த டாக்குமெண்ட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நாயை தூக்கிட்டு போயிடுவாங்க. Life long pet ownership ban. நாயை நீங்கள் வளர்க்க முடியாது. பெட் ஓனர்ஷிப் பேன்னா நாய், பூனை, கிளி எதையுமே வளர்க்க முடியாது. அதை மீறி வளர்த்தா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இந்த மாதிரி அடிப்படையான சட்டங்கள்லாம் வரணும். சும்மா பாப்புலேஷன் எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, எங்களால் இது பண்ண முடியாது. பாப்புலேஷனுக்கு தகுந்த டேக்ஸ் வருது இல்லை, பாப்புலேஷனுக்கு தகுந்த டேக்ஸ் இருக்குல்ல, பாப்புலேஷனுக்கு தகுந்த டேக்ஸை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி இந்த சட்டங்கள்லாம் போடுங்க. பூமி வந்து மனுஷனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. மனுஷனுக்கே இங்கே ஒன்றும் இல்லை, நாங்கள் எதுக்கு இதை பண்ணணும்? மனுஷனுக்கு நீங்கள் வந்து ஒன்றும், மனுஷன் தான் கடைசியாக வந்த ஸ்பீசிஸ், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எல்லா மிருகங்களும் தாவரங்களும் வந்ததுக்கப்புறம் தான் மனுஷன் வந்தது. மனுஷன் மட்டும் முதல்ல வரல. மனுஷன் மட்டும் முதல்ல வந்திருந்தால் இது எதுவுமே வந்திருக்காது. எந்த உயிரினமுமே இன்றைக்கி வரைக்கும் இருந்திருக்காது. எனக்கு நாய்களை கண்ணாபின்னான்னு ப்ரீட் பண்ணுறது, குவாலிட்டி இல்லாத ப்ரீடிங், சிக்கான டாக்ஸை வந்து பேரண்ட்ஸாக யூஸ் பண்ணி அதில் வர்ற ப்ரீட்ஸ் பப்பீஸ் எடுத்து நிறைய பேருக்கு விற்று காசாக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டாக்ஸை வச்சு பார்க்க முடியாமல் அவங்க வெளியில் விடுறது. இப்படி வெளியில் வரும்போது இருக்கிற டாக்ஸை கொண்டு போய் நீங்கள் ஷெல்டரில் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டிங்கன்னா அந்த ஷெல்டர்ஸ் ஓவர் க்ரௌடிங் ஆட்டோமேட்டிக் ஆகும். ஓவர் க்ரௌடிங் ஆச்சுன்னா என்ன ஆகும்? டாக்ஸ் ஃப்ரீக் அவுட் ஆகும். இப்போ ஒரு ஐம்ப பத்து பேர் இருக்கிற அஞ்சு பேர் இருக்கிற ஒரு வீட்டில் ஐம்பது பேர் இருந்தால் எப்படி இருக்கும்? அது வீடாக இருக்காது. அதே மாதிரி தான் இதுவும். அங்கே எங்கேயாவது மனுஷனுக்கு புரியும், வேறு வழி இல்லாமல் அப்படி இருக்கும்னு. நாய்களுக்கு அது புரியாது. அது அந்த டெரிட்டோரியை பத் பற்றி மட்டுமே தான் யோசிக்கும். அதோட குணம் அவ்வளோதான். அதை கொண்டு போய் எல்லாத்தையும் நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா அதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? ஹெல்த்துக்கும் கேரண்டி கிடையாது. ஆனால் பார்த்துக்கிற மனுஷங்க எத்தனை நாளைக்கு பார்ப்பாங்க அதை? முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கும் போது அதை ப்ராப்பராக செய்வோம். ஒரு பொருளை புதுசாக வாங்கிட்டு வந்தோம்னா அதை மெதுவாக திறப்போம், மெதுவாக மூடுவோம். அது ஒரு சாதாரண சின்ன ஒரு செல்ஃபோன்லேருந்து ஒரு பெரிய கார் வரைக்கும் அது மாதிரி தான். முதல்ல தொடச்சி வைப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறிட்டே போகும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இது கேப்பார் இல்லாமல் கிடக்கும். இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது பண்ணுது ரைட்டு, Shelter மாற்றி வச்சு பண்ணுது. இப்போ பட்ஜெட்டுக்கு வந்து சரியாக வரல, பின்னாடி அது பிரச்சனையாக மாறுது. ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் என்ன பண்ண போகிறீங்க? நான் எல்லாம் சஸ்டைனபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, சஸ்டைனபிலிட்டி எப்படி நடக்கும்? இருக்குமா? உத்தரவாதம் இருக்கா அதுக்கு? சரி, நீங்கள் ஷெல்டரில் கொண்டு போய் வச்சிடுறீங்க. நீங்கள் நல்ல நல்ல என்ஜிஓ என்ஜிஓவில் இருக்க இருக்கிற மக்கள் வந்து என்ன செய்கிறாங்களோ அதே கவர்மெண்ட் பெருசாக பண்ணி வெளி ரோட்டில் இருக்க பீப்புளெலாம் காப்பாற்றிடப்போன்னு நினைக்கிறீங்க. கிடையாது. ஈக்கலாஜிக்கல் சிஸ்டம் பேலன்ஸ் போச்சு அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவீங்க? பூனை ஒரு காலத்தில் வந்து வீட்டில் எலி இருந்தாலே பூனையை வாங்கி வளர்த்த காலம் இருக்குல்ல. ரொம்ப அதிகமெல்லாம் போக வேண்டாம், பின்னாடி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பின்னாடி போங்க. கிராமங்களில் எத்தனை பேர் வீட்டில் வீட்டுக்குள்ளே எலி அதிகமாக வருதுன்றதுக்காக பூனை வாங்கி வளர்த்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டு பாருங்கள். உங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, இல்லைன்னா உங்களுடைய தாத்தாக்கள்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
பூனையே இல்லைன்னு சொல்ல போகிறோமா? பூனையே இருக்க தேவையில்லைன்னு சொல்ல போகிறோமா? பாம்பு வந்து விவசாயிகளோட நண்பன். பாம்பை நீங்கள் மிதிச்சிங்கன்னா கொத்தும். பாம்பு எல்லாத்தையும் தூக்கிடலாமா விளை நிலத்துலேருந்து? பாம்பு எல்லாத்தையும் வெளியில் இருக்கிற பாம்பு எல்லாத்தையும் பிடிச்சிடலாமா? பாம்பு வருது, உள்ளே போகுது, இதில் போகுது, நான் தெரியாமல் மிதிச்சிட்டேன், பாம்பு கொத்திடுச்சு, எல்லா பாம்பையும் பிடிச்சி தூக்கிருங்க பார்க்கலாம். எலிகள் எல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிற நீங்கள் உங்கள் விளைச்சல் முடிகிறதுக்குள்ளே எலியெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும். ஒரு நல்ல விவசாயிட்ட கேளுங்க, புரியும். தெருநாய்களை ஃபுல்லாக ஒழிச்சு எடுத்துடணும், இல்லை தெருநாய்கள் எல்லாமே அப்போவே அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லலை. அதை ஒரு ரெகுலேட்டடாக பண்ணணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல்ன்றது தான் வரணும். அதை விட்டுட்டு பாப்புலேஷன் இல்லாமல் பண்ணுறது இல்லை. அது நல்ல அப்ரோச்சாக எனக்கு தெரியல. இப்போ இதுக்கு மாற்று வழி என்ன இருக்குது? டார்கெட்டட் ஷெல்டரிங்னு ஒன்று இருக்குது. நாலு கேட்டகரியாக அந்த டாக்ஸை பிரிக்கலாம். ஒன்று டிசேபிள் டாக், அப்புறம் ரேபீஸ் இருக்கிற டாக்ஸ், அக்ரஸிவ் ஆங்ஷியஸ் டாக்ஸ், அப்புறம் ஹெல்த்தி டாக்ஸ். இந்த நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயமா டிசேபிள் டாக்ஸ் எல்லாம் கொண்டு போய், ஏன்னா டிசேபிள் டாக்ஸால் அதால் ஃபீட் பண்ண பண்ணிக்க முடியாது, அதால் சர்வைவ் ஆக முடியாது, அந்த டாக்ஸுக்கு டேஞ்சர் அதிகம். அந்த டிசேபிள் டாக்ஸை முதல்ல கொண்டு போய் வச்சு அதுக்கு ஸ்டெரிலைஸ் பண்ணி வேக்சினேட் பண்ணி அதுக்கு நம்ம கேர் முதல்ல கொடுத்து அதோடைய வாழ்நாள் முழுக்க வாழ வச்சுட்டு நம்ம அந்த டாக்ஸை பராமரிக்கலாம். எல்லா டாக்ஸுக்கும் ரேபீஸ் இருக்கான்னு செக் பண்ணி அந்த ரேபீஸ் இருக்கிற டாக்ஸை மட்டும் பப்ளிக்கில் விடாமல் அந்த ரேபீஸ் இருக்கிற டாக்ஸை வந்து குவாரண்டைனில் வச்சு அதுக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, அதுக்கு ஃபர்தர் என்ன நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம். நாய்கள் தானே அப்படின்னு கேவலமாக நினைக்காதீங்க. நாய்க்கு அவ்வளவு இது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாய்கிட்ட இருக்கிற பத்து சதவீத மனிதத்தன்மை, உண்மையான மனிதத்தன்மை, நன்றி, அன்பு, பாசம், ஒருத்தரை காப்பாற்றுறது, இந்த நாலு குணாதிசயங்களும் மனுஷங்கிட்ட பத்து சதவீதம் உண்மையாக இருந்துச்சுன்னா உலகத்திலே தலை சிறந்த மிருகமே மனுஷன்தான். இப்போ நம்ம தலை சிறந்த மிருகமா? கேள்விக்கு பதில் நான் உங்ககிட்ட விட்டுறேன். மொத்தத்தில் மாஸ் ரீலொகேஷன் அப்புறம் ஷெல்டரிங் வந்து எட்டு வாரத்துக்குள்ளே இத்தனை டாக்ஸை ரீலொகேட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு இடம் இருக்கா? அதான் முதல்ல கொஸ்டின். எட்டு வாரத்துக்குள்ளே இந்த ஷெல்டர்ஸ் எல்லாம் அஞ்சுலேருந்து பத்து லட்சம் நாய்கள் கெப்பாசிட்டி அளவுக்கு shelter நீங்கள் பில்ட் பண்ணிட முடியுமா? அதுக்கான மேன் பவர் ரெடி பண்ணிட முடியுமா? வேலைக்கு ஆட்கள் அத்தனை பேர் நீங்கள் எடுத்துட முடியுமா? ஸ்கில்ஃபுல் பீப்புள் எடுத்துட முடியுமா? கொஞ்சமாவது மிருகநேய மிக்க மிக்க மக்கள் எடுத்துட முடியுமா? இதுக்கு ஃபண்டிங் அப்ரூவல்லேருந்து ஃபாலோ அப்பு, வெட்டினரியன், வேறு மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. டாக்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போய் ஷெல்டரில் போடுறது வந்து என்ன என்ன மாதிரி ஒரு சொல்யூஷன் அப்படின்னா, உடம்புல காய்ச்சல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, காய்ச்சலை மட்டும் குறைக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுக்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக் இல்லை அது. இது வந்து வெறுமனை வலியை சரி பண்ணுறதுக்கு மேலோட்டமான ஒரு பூச்சி மாத்திரை மாதிரி தான் அது.
தெருநாய்களை காப்பாற்றணும், தெருநாய்கள்கிட்டருந்து மக்களை காப்பாற்றணுன்றது நல்ல எண்ணமாக இருக்கலாம். வேக்சினேஷன், ஸ்டெரிலைசேஷன் இருந்ததுனால காஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக இருக்கும். எல்லா மேனேஜ்மெண்ட்டுமே சொல்லப்போனால் ஈஸியாக இருக்கும். இது ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன். தெருநாய்கள் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறமா ரீஹோமிங், அடாப்ஷன் இந்த மாதிரியான ரே ஸ்டேஜுக்கு நம்மளும் வருவோம். ஒரு அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். ஒரே நாளில் இருக்கிற தெருநாய்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் அங்கே விட்டுட்டு, அதுவும் அன்சர்டனிட்டியை நோக்கி இந்த நாய்கள் ஆல்ரெடி ஏழு எட்டு வருஷம், ஒம்பது வருஷம், பத்து வருஷம் அங்கே இருந்து அந்தளவுக்கு வளர்ந்த டாக்ஸ் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். நீங்கள் கொண்டு போய் எல்லாத்தையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் Shelter-இல் போட்டு வச்சுருந்தீங்கன்னா. அதுக்கு டாக்ஸுக்கு பிஹேவியர் சப்போர்ட் இருக்குது, டாக்ஸுக்கு எக்ஸசைஸ் நீட்ஸ் இருக்குது, டாக்ஸுக்கு சாப்பாடு, தண்ணி, பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு இடம், அதெல்லாம் மட்டும்தான் தேவைன்றது இல்லை. நம்மளை வந்து நூறு வருஷம் நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், உன்னை வந்து ஒரு ஜெயிலுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், நீ அந்த ஜெயிலுக்குள்ளே இருக்கணும், உனக்கு சாப்பாடு கிடைக்கும், டாய்லெட் வசதி இருக்குது, தண்ணி கிடைக்கும், வேணா ஒரு டிவியும் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் உட்கார வச்சா நம்ம இருக்கிறதுக்கு தயாராக இருப்போமா? இருக்க மாட்டோம். அது மாதிரி தான் வீட்டில் வளர்க்குறது இதுவும் ஒன்றுன்னு சொல்லாதீங்க அடுத்தது கமெண்ட்டில், தயவு செஞ்சு. வீட்டில் வளர்க்குறது வேறு, இப்படி Shelter-இல் தூக்கி போட்டு வச்சுருக்கிறது வேறு. வீட்டில் கூண்டில் வச்சு அதை கண்ட்ரோல்டாக வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெளியில் கூப்பிட்டு போகிறது, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறது, காம்பவுண்ட் வால்குள்ளே வச்சு வளர்க்குறது வேறு, இது கம்ப்ளீட்டாக வேறு. ஒரு விஷயம், இதில் நிறைய பேர் இந்த கருத்தில் மாறுபடலாம். தெருநாய்கள் இருப்பது இன்டைரக்டாக ஒரு பாதுகாப்பு. வெளியிலேருந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்கும்போதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போதோ எத்தனையோ தெருநாய்கள் மனுஷங்களை இன்டைரக்டாக காப்பாற்றிருக்கு. அது மனுஷங்களுக்கே கூட தெரியாது. இப்போ கூட ஹிமாச்சல் பிரதேஷில் ஒரு பெரிய நிலச்சரிவு, ஒரு வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தெருநாய் தான் அலர்ட் பண்ணி எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுறதுக்கு வழிவகுத்தது. அதனால் நாய் அளவுக்கு நமக்கு நன்றி வேணாம், ஆனால் கொஞ்சமாவது நன்றி நாய்கள் மேலே இருக்கணும். எமோஷ்னல் ஃபேக்ட்ஸை தள்ளி வச்சுட்டு லாஜிக்கல் ஃபேக்ட்ஸை பற்றி மட்டும் அனலைஸ் பண்ணுவோன்னு சொன்னேன். பட் இந்த விஷயங்களில் எமோஷன்ஸ் தவிர்க்க முடியாதது. அதனால் டாக்ஸோட சேஃப்டி, பீப்புளோட சேஃப்டி இரண்டுமே முக்கியம். டாக் ரீலொகேஷன் மட்டுமே இதுக்கு தீர்வாகாது. ப்ராப்பர் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் மட்டும்தான் இதுக்கு மிகப்பெரிய தீர்வாக இருக்க முடியும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாக் லவர்ஸ், டாக் பேரண்ட்ஸ் இவங்களுக்கான ட்ரைனிங் டிப்ஸ், டாக் கேர் பற்றின டிப்ஸ், இது எல்லாமே ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நிறைய மெம்பர்ஸோட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் மெம்பர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் ரிக்வெஸ்ட்டுக்குன்னு ஒரு தனி லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் அதில் நேராக உங்களுக்கு என்னுடைய கம்யூனிட்டி லிங்க்கை அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.